வணக்கம். பத்தாம் வகுப்பு கணக்கு பாடத்தில் அனைவருக்கும் அறுபது என்ற பகுதியில் புள்ளியியலும் நிகழ்தகவும் என்ற பாடத்தில் இருக்கக்கூடிய இரண்டு மதிப்பெண் வினாக்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். பார்க்கலாம். இரண்டு நாணயங்கள் ஒன்றாக சுண்டப்படுகின்றன. இரண்டு நாணயங்களிலும் வெவ்வேறு முகங்கள் கிடைக்க நிகழ்தகவு என்ன? இரண்டு நாணயம் சுண்டப்படுகிறது. இப்போ முதல்ல கூர்வெளி எழுதிடணும். இரண்டு நாணயங்கள் ஒரு முறை சுண்டப்படும் போது கூறுவெளி எஸ் is equal to ரெண்டு நாணயம்னா H H H T T H T T. இப்போ ஒரு நாணயத்தை சுண்டணும்னா என்ன வரும்? ஒரு ஹெச் ஒரு டி வரும். இரண்டு நாணயங்கள்னு சொன்னால் இந்த ஹெச் டி ஹெச் டின்னு ரெண்டு தடவை எழுதிக்கணும். ஒரு செட்டுக்கு முன்னாடி ஹெச் போடணும், இன்னொரு செட்டுக்கு முன்னாடி டி போடணும். That implies இதில் வந்து நம்ம என்ன தெரியணும்னா என் ஆஃப் எஸ் கூறுவெளியில் உள்ள மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கை நான்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ எனக்கு என்ன நிகழ்ச்சி வேணும்? இரண்டு நாணயங்களிலும் வெவ்வேறு முகங்கள் கிடைக்கணும் எனக்கு. இரண்டு நாணயங்களிலும் வெவ்வேறு முகங்கள் கிடைக்கும் நிகழ்ச்சியை ஏன்னு வச்சுக்கலாம், ஏ என்போம். அப்போ ஏவில் அந்த நிகழ்ச்சியில் என்னென்ன உறுப்புகள் வரும்னு பார்க்கலாம். ரெண்டையும் வெவ்வேறு வரணும். இங்கே பாருங்கள், ஹெச் ஹெச் ஒரே மாதிரி வந்திருக்கு, அப்போ அது இல்லை. ஹெச் டி வெவ்வேறையாக வந்திருக்கு, அப்போ அந்த உறுப்பு உண்டு. டிஹெச் வெவ்வேறையாக வந்திருக்கு, அந்த உறுப்பு உண்டு. டிடி ஒரே மாதிரி வந்திருக்கு, அது இல்லை. அப்போ A that implies N of A is equal to ரெண்டு. இப்போ நிகழ்தகவு, நிகழ்தகவுன்னா P of A, P of A is equal to N of A by N of S. எனக்கு தேவையான நிகழ்ச்சி நடைபெறும் விளைவுகளின் எண்ணிக்கை பை மொத்த விளைவுகளின் எண்ணிக்கை. ஸோ ரெண்டு பை நாலு, இதை சுருக்கணும்னா ஒன்று பை ரெண்டு, இதுதான் விடை. அடுத்த கணக்கு, ஒரு நாணயம் மூன்று முறை சுண்டப்படுகிறது. இரண்டு அடுத்தடுத்த பூக்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு காண்க. ஒரு நாணயம் மூன்று முறை சுண்டப்படும் போது அதனுடைய கூறுவெளியை கண்டுபிடிக்கலாம். எஸ் is equal to ஒரு நாணயம் மூணு முறை. அப்போ என்ன செய்யணும்? ஒரு நாணயத்தை இரண்டு முறை சுண்டும் பொழுது என்ன கூறு வெளி வருதுன்னு பார்க்கணும். ஒரு நாணயத்தை இரண்டு முறை சுண்டும் போது என்ன வருது? H H H T T H T T. இதை ரெண்டு தடவை எழுதணும். மறுபடியும் H H H T T H T T. இதில் ஒரு செட்டுக்கு முன்னாடி எல்லாம் ஹெச் போடணும், இன்னொரு செட்டுக்கு முன்னாடி எல்லாம் டி போடணும். ஒரு நாணயத்தை இரண்டு முறை சுண்டினால் அதை எழுதுறதுக்கு ஒரு முறை சுண்டினால் கிடைக்கக்கூடியதை ரெண்டு செட் எழுதணும். ஒரு செட்டு முன்னாடி எல்லாம் ஹெச் போடணும், ஒரு செட்டுக்கு முன்னாடி டி போடணும். இது ஒரு நாணயத்தை ரெண்டு முறை சுண்டும் பொழுது. இங்கே ஒரு நாணயம் மூன்று முறை சுண்டப்படும் பொழுது அப்படின்னு சொன்னால் ஒரு நாணயத்தை இரண்டு முறை சுண்டும் போது கிடைக்கக்கூடிய கூறு வெளியே ரெண்டு முறை எழுதணும். H H H T T H T T H H H T T H T T. ஒரு செட்டுக்கு முன்னாடி எல்லாம் ஹெச், இன்னொரு செட்டுக்கு முன்னாடி எல்லாம் T. Therefore N of S is equal to மேலே ஒரு நாலு கீழே ஒரு நாலு, எவ்வளோ கிடைக்குது? எட்டு. சரி, இப்போ நமக்கு என்ன வேணும்? இரண்டு அடுத்தடுத்த பூக்கள். இரண்டு அடுத்தடுத்த பூக்கள் கிடைக்கும் நிகழ்ச்சி ஏ என்போம். சரி, அப்போ ஏவில் என்னென்ன உறுப்புகள் வருதுன்னு பார்க்கலாம். அடுத்தடுத்து ரெண்டு பூ வரணும், பக்கம் பக்கமாக ரெண்டு டீ வரணும். இதில் இல்லை, இதில் இல்லை, இதில் இல்லை. இதை பாருங்கள், இங்கே பக்கம் பக்கமாக ரெண்டு டீ வந்திருக்கா? ஸோ ஹெச் டி டி. அடுத்தது இங்கே இல்லை, இதில் ரெண்டு டீ வருது, ஆனால் அடுத்தடுத்து வரலை. இரண்டு பூக்கள்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு டீ இங்கே ஒரு டீ, டைல் டைல் போட்டுக்கலாம். ஆனால் என்ன கொடுத்துருக்காங்க? அடுத்தடுத்த. ஸோ இங்கே டீக்கு பக்கத்தில் ஹெச், இங்கே இந்த டீக்கு முன்னாடி ஹெச். அப்போ இங்கே இரண்டு அடுத்தடுத்தது வரல. இங்கே இதை பாருங்கள் ரெண்டு வந்தாச்சு.
T T H. அடுத்தது இங்கே அடுத்தடுத்து மூன்று பூக்கள் வந்திருக்கு. அடுத்தடுத்து மூன்று பூக்கள் வந்தால் அதில் தானாகவே இரண்டு பூக்கள் அடுத்தடுத்து வந்திருக்கிற மாதிரி தானே அர்த்தம். இங்கே இது ரெண்டும் அடுத்தடுத்த பூ தானே, அல்லது இதை ரெண்டையும் எடுத்துக்கிட்டால் அடுத்தடுத்த பூ தானே. அப்போ இதுவும் வரும் டி டி டி. இந்த க இந்த கூறுவெளியிலிருந்து நமக்கு தேவையான நிகழ்ச்சிக்கு வேண்டிய விளைவுகளை மட்டும் எழுதும்போது கவனமாக இருக்கணும். இதை ஏன் எடுத்துக்கலன்னு தெரியணும். இங்கே ரெண்டு பூ இருந்தாலும் அது அடுத்தடுத்து இல்லை. அடுத்தது இங்கே மூணு பூ இருக்குது. மூணு பூ இருக்கிறத பற்றி எனக்கு கேள்வி இல்லை. எனக்கு தேவை இரண்டு அடுத்தடுத்த பூ இருக்கா, பக்கம் பக்கம் ரெண்டு டீ இருக்கா, இந்த மாதிரி பக்கம் பக்கம் ரெண்டு டீ இருக்குது. அப்போ அதை எடுத்துக்கணும். அப்போ N of A is equal to எத்தனை உறுப்பு இருக்குது? மூணு. தேர்ஃபோர் நிகழ்தகவு P of A is equal to N of A by N of S. எனக்கு வேண்டிய விளைவுகளின் எண்ணிக்கை மூணு, இருக்கக்கூடிய மொத்த விளைவுகளின் எண்ணிக்கை எட்டு. அப்போ மூணு பை எட்டு, இதுதான் விடை. அடுத்த கேள்வி, ஒரு பகடை உருட்டப்படும் அதே நேரத்தில் ஒரு நாணயமும் சுண்டப்படுகிறது. ஒரு பகடையும் உருட்டப்படுது, அதே நேரத்தில் ஒரு நாணயமும் சுண்டப்படுது. முதல்ல கூறுவெளி என்ன வருதுன்னு பார்க்கலாம். கூறுவெளி எஸ் is equal to முதலில் நடக்கக்கூடிய வேலை பகடை உருட்டப்படுதல், அடுத்து தான் நாணயம் சுண்டப்படுது. அதே நேரத்தில் பகடை உருட்டுறோம், நாணயம். அப்போ முதல்ல பகடை வரணும், அடுத்து நாணயம் வரணும். ஒரு பகடையில் என்னென்ன வரும்? ஒரு பகடையை உருட்டும் போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வரும். ஒரு நாணயத்தை சுண்டும் போது ஹெட்டு டைல்னு வரும். அப்போ ஒரு பகடை உருட்டும் போது முதல்ல ஒன்று ஹெச்சு, ரெண்டு ஹெச்சு, மூணு ஹெச்சு, நாலு ஹெச்சு, அஞ்சு ஹெச்சு, ஆறு ஹெச். அதே போல் ஒன்று டைல், ரெண்டு டைல், மூணு டைல், நாலு டைல், அஞ்சு டைல், ஆறு டைல். இதுதான் கிடைக்கக்கூடிய மொத்த கூறுவெளி. அப்போ N of S is equal to எவ்வளவு? பன்னெண்டு. இப்போ நமக்கு என்ன நிகழ்ச்சி தேவைன்னா பகடையில் ஒற்றைப்படை எண் கிடைக்கணும், அதே நேரத்தில் நாணயத்தில் தலை கிடைக்கணும். பகடையில் ஒற்றைப்படை எண் மற்றும் நாணயத்தில் தலை கிடைக்கும் நிகழ்ச்சியை ஏ என்போம். சரி, அப்போ ஏவில் என்னென்னலாம் வரலாம்? ஏவில் என்னென்ன வரலாம்? ஒற்றைப்படை எண் கிடைக்கணும், அதே நேரத்தில் தலை கிடைக்கணும். இதில் எதெல்லாம் ஒற்றைப்படை எண்? ஒன்று மூணு அஞ்சு. அப்போ இந்த ஒன்று மூணு அஞ்சு வர மாதிரி இங்கே பாருங்கள், ஒன்று ஹெச் மூணு ஹெச் அஞ்சு ஹெச் ஒன்று டி மூணு டி அஞ்சு டி. ஆனால் என்ன வரணும்? நாணயத்தில் தலை தான் வரணும். அப்போ கீழே இருக்கிறது மூணு வரக்கூடாது. So one H three H five H இவ்வளோ தான் வரும். That implies n of A is equal to மூணு. Therefore நிகழ்தகவு P of A is equal to N of A by N of S. எனக்கு வேண்டிய நிகழ்ச்சியில் உள்ள விளைவின் எண்ணிக்கை பை மொத்த விளைவின் எண்ணிக்கை. சுருக்கணுமா ஓர் மூணு மூணு நாமு பன்னெண்டு. அப்போ இதனுடைய நிகழ்தகவு ஒன்று பை நாலு. அவ்வளவுதான். அடுத்த கேள்வி, ஒரு நெட்டாண்டில் ஐம்பத்தி மூணு சனிக்கிழமைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவை காண்க. நெட்டாண்டுன்னா லீஃப் வருஷம். அப்போ நெட்டாண்டு அப்படின்னா மொத்தம் முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள்கள். ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள்? ஏழு நாள். அப்போ இதை ஏழால் வகுக்கலாம். ஏழால் வகுத்தோம்னா ஐஏழு முப்பத்தி அஞ்சு, மீதி ஒன்று பதினாறு, ரெண்டேழு பதினாலு. ஸோ ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் கூட்டல் ரெண்டேழு பதினாலு போச்சுன்னா மீதி ரெண்டு, இரண்டு நாள்கள். ஒரு நெட்டாண்டுன்னு சொன்னால் முந்நூற்றி அறுபத்தாறு நாள். முந்நூற்றி அறுபத்தாறு நாள்னால் ஐம்பத்தி ரெண்டு வாரம் முழுசாக இருக்குது, அது இல்லாமல் ரெண்டு நாள் இருக்குது. ஒரு வாரம்னு எடுத்துக்கிட்டால் அதில் கண்டிப்பாக ஒரு சனிக்கிழமை வந்துடும். அப்போ ஐம்பத்தி ரெண்டு வாரங்களுக்கு என்ன ஆயிடுச்சு? ஐம்பத்தி ரெண்டு சனிக்கிழமை வந்தாச்சு. நமக்கு இன்னும் என்ன வேணும்? ஒரு சனிக்கிழமை வரணும். அந்த ஒன் ஒரு சனிக்கிழமை மீதி இருக்கிற இந்த ரெண்டு நாளில் வரணும். இந்த மீதி இருக்கிற இரண்டு நாள் இருக்கு இல்லையா, அது எப்படியெல்லாம் வரலாம், அதுதான் இப்போ கூறுவழி. அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். மீதமுள்ள இரண்டு நாள்கள் வருகின்ற கூறுவெளி எஸ் is equal to, இந்த மீதி ரெண்டு நாள் இருக்குல்ல, அந்த ரெண்டு நாள் எப்படி வரலாம்? ஒரு ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு திங்கக்கிழமை, ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு செவ்வாய்க்கிழமை, ஒரு ஞாயிறு ஒரு புதன், ஒரு ஞாயிறு ஒரு வியாழன், ஒரு ஞாயிறு ஒரு வெள்ளி, அப்படி வருமா அப்படின்னா யோசிக்கணும் நாம். ரெண்டு நாள் இருக்குது, அந்த ரெண்டு நாள் எப்படி வேணாலும் வரலாம். ஆனாலும் எப்படித்தான் வர முடியும்னு கேட்டால், முதல் நாள் ஞாயிறுவாக இருந்தால் அதற்கு அடுத்த நாள் கண்டிப்பாக திங்களாகத்தான் இருக்கும். முதல் நாள் ஞாயிறு, ரெண்டாவது நாள் செவ்வாய், முதல் நாள் ஞாயிறு, ரெண்டாவது நாள் வியாழன், அப்படியெல்லாம் வரவே வராது. முதல் நாள் ஞாயிறுன்னா ரெண்டாவது நாள் திங்கள், இவ்வளோதான். இல்லை இந்த மீதி இருக்கிற ரெண்டு நாள் கரெக்டாக இந்த வாரம் எங்கே முடியுதுன்னு பார்க்குறோம். மீதி ரெண்டு நாளுக்கு அதில் முதல் நாள் ஞாயிறுனா ரெண்டாவது நாள் திங்கள், அல்லது முதல் நாள் திங்கள்னா ரெண்டாவது நாள் செவ்வாய், முதல் நாள் செவ்வான்னா ரெண்டாவது நாள் புதன், முதல் நாள் புதன்னா ரெண்டாவது நாள் வியாழன், முதல் நாள் வியாழன்னா ரெண்டாவது நாள் வெள்ளி, முதல் நாள் வெள்ளின்னா ரெண்டாவது நாள் சனி, முதல் நாள் சனின்னா ரெண்டாவது நாள் ஞாயிறு, முதல் நாள் ஞாயிறு இதை அப்புறம் ஏற்கனவே எழுதியாச்சு, முடிஞ்சு போச்சு. இப்படித்தான் வர முடியும். இதை தவிர வேறு வாய்ப்புகளே கிடையாது. அப்போ N of S is equal to ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இந்த ஏழு பேரில் ஏதோ ஒரு பேர் வரும். இந்த ஏழு இணைகளில் ஏதோ ஒரு இணை வரும். இப்போ நமக்கு தேவையானது சனிக்கிழமை கிடைக்க, சனிக்கிழமை கிடைக்கும் நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை ஏ என்போம். இப்போ இதில் சனிக்கிழமை வரணும். அப்போ சனிக்கிழமை எப்பெல்லாம் வருது பாருங்க. மொத நாள் வெள்ளியாக இருந்தால் இரண்டாவது நாள் சனி, அதில் ஒரு சனிக்கிழமை வருது. முதல் நாள் சனியாக இருந்தால் ரெண்டாவது நாள் ஞாயிறு, இதில் ஒரு சனிக்கிழமை வருது. That implies N of A is equal to ரெண்டு. தேர்ஃபோர் ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டுக்கு ஐம்பத்தி ரெண்டு முடிஞ்சது. அப்போ இன்னும் ஒரு நாள் வரணும். அந்த ஒரு நாள் கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவு கண்டுபிடிச்சோம்னா அதுதான் ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி மூணு சனிக்கிழமை வருவதற்கான நிகழ்தகவு. ஸோ நிகழ்தகவு பி ஆஃப் ஏ சமம் N of A by N of S, that is two by seven. இதுதான் தேவையான விடை. இதோடு பத்தாம் வகுப்பு கணக்கு பாடத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அறுபது என்று அனைத்து பாடங்களிலும் சேர்த்து நான் மிக முக்கியம் என்று கருதக்கூடிய அறுபது வினாக்களுக்கான விடைகள் முடிஞ்சிருச்சு. மறுபடியும் சொல்கிறேன், இதுதான் வருமா அப்படின்னா அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. இது என்னுடைய கணிப்பு, நான் எதிர்பார்க்கக்கூடியது, என்னுடைய அறிவின் அடிப்படையில் அனுபவத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கணக்குகளில் மிகவும் முக்கியமான கணக்குகள் என்று நான் கருதுவது, அவ்வளோதான். இதையும் படிக்கணும். இதற்கடுத்து அடுத்த நிலைக்கு எண்பத்தி மூணுன்னு ஒரு தொகுப்பு கொடுத்துருக்கேன் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய எண்பத்தி மூணு ரெண்டையும் சேர்த்து நூற்றி நாற்பத்தி மூன்று கேள்விகள் படித்தால், இந்த அறுபது கேள்வி படித்தா அதில் வந்து என்னுடைய கணிப்பின்படி ஒரு ஐந்து கேள்விகள் வரலாம். அந்த அடுத்த நிலைக்கு எண்பத்தி மூணையும் படித்தால் ஒரு எட்டு கேள்விகள் வரலாம். நான் இப்போ நடத்திட்டு இருக்கிற பாடம் நிகழ்தகவு. நிகழ்தகவை பொறுத்த வரைக்கும் இதுதான் அப்படின்லாம் எதுவும் சொல்ல முடியாது, வரும் அப்படின்லாம் நான் சொல்ல முடியாது. வரலாம், எதிர்பார்க்கிறேன், நடக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அதனால் இந்த அறுபதை மிக நன்றாக படித்து கொண்டு அடுத்த நிலைக்கு எண்பத்தி மூணில் இருக்கக்கூடியதையும் படித்து நூற்றி நாற்பத்தி மூன்று வினாக்களுக்கு நல்ல தெளிவாக நீங்கள் பதில் கற்றுக்கிட்டீங்கன்னா எட்டு கேள்விகள் வரை உங்களால் எழுத முடியும் என்று நான் நினைக்கிறேன். கணக்கை பாருங்கள், இங்கே எப்படி போட்டிருக்கோம்னு பாருங்கள். போட்டு அதன் பார்த்த பிறகு நீங்கள் நோட்டில் போட்டு பார்க்கணும். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு நினைவில் இருக்கும். திரும்ப திரும்ப போட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சந்தேகம் வந்தால் மறுபடியும் நீங்கள் அந்த கணக்கை எடுத்து பார்க்கலாம். அனைவரும் நல்ல மதிப்பெண்ணை பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.